புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். நூல் பிரிவு 10. இயேசுவின் உயிருள்ள வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய. அக்காலத்தில் ஆண்டவர் வேறு 72 பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது: அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓய்நாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமையுடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல்நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்கிறார் ஆண்டவர். இயேசுவுக்குள் மிகவும் நெருக்கமான அவரின் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் யாவருக்கும் இன்றைய விழாவை கொண்டாடுகின்ற புனித லூக்கா நற்செய்தியாளருடைய விழா நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. இந்த காணொளி வழியாக பேரானந்தம் கொள்கிறேன். இறையேசுவில் என் அன்பு நெஞ்சங்களே, கடவுள் மனிதனின் தகுதியின்மையை பார்ப்பது எப்பொழுதும் இல்லை. தன் அன்பு சீடர்களை தேர்ந்தெடுக்கும் போதும் படித்தவன் படிக்காதவன் அல்லது ஏழை பணக்காரன் போன்ற தகுதிகளை பாராமல் தான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை தேர்ந்தெடுக்கக்கூடியதாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் தகுதியை கொடுப்பவர் கடவுள் ஒருவர் மட்டுமே தான். தகுதியற்றவர்களையும் தகுதி உள்ளவர்களையும் தன் பணி செய்ய அனுப்புகிறார். நம்ம அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை. இங்கு வேலை அதிகமாக இருக்கிறது, ஆனால் பணி செய்யத்தான் ஆட்கள் குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த இறை பணிக்கும் பணியாளர்கள் குறைவாக இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகின்றது. நாம் நம்முடைய சமீபத்திலே பார்க்கிறோம், தற்போது மறை மாவட்டங்களில் குருக்களினுடைய பற்றாக்குறை மிகவும் பின்தங்கி கொண்டிருக்கின்றதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆமென் அன்பு நெஞ்சங்களே, ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், இங்கு வேலை அதிகமாக இருக்கிறது, ஆனால் பணியாளர்கள் குறைவாக இருக்கிறார்கள். எனவே நீங்கள் அறுவடைக்கு தேவையான பணியாளர்களை அனுப்பும்படி அறுவடையினுடைய உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்று தன்னுடைய சீடர்களிடம் அவர் சொல்லிவிடுகின்றார். அன்பு நெஞ்சங்களே, அப்படி என்ன பணி என்பதை நாம் இங்கு பார்க்கின்ற பொழுது, இந்த இறையரசு பணி என்பது ஒரு 6 பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றது. இப்படி பார்க்கின்ற பொழுது முதலாவதாக அன்பு பணி, மற்றவர்களோடு அன்பு செய்யக்கூடியது. நாம் மற்றவர்கள் எப்படி கடவுள் நம்மை அன்பு செய்வது போல நாம் மற்றவர்களை அன்பு செய்வது, அந்த ஒரு முதல் பணி.
அடுத்ததாக மீட்பு பணி, மூன்றாவதாக சீர்படுத்தும் பணி, நான்காவதாக தடைகளை உடைக்கும் பணி, ஐந்தாவதாக குணப்படுத்தும் பணி, ஆறாவதாக உடனிருக்கும் பணி. இவ்வாறாக 6 பணிகளை இந்த இறையரசு பணியாக நாம் ஏற்றுக்கொண்டு செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். உங்களுக்கு நன்றாக தெரியும் என் அன்பு நெஞ்சங்களே, குருக்கள் இல்லாத சில மறை மாவட்டங்கள் தவித்து தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை. ஆண்டவர் இயேசு எவ்வாறு தன்னுடைய சீடர்களிடம் அறுவடைக்கு தேவையான வேலையாட்கள் தேவை என்று உரிமையாளரிடம் மன்றாடச் சொன்னாரோ, அதே போல நம்மிடமும் ஆண்டவர் இயேசு ஜெபிக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். பணிகள் மிகுதியாக இருக்கிறது, ஆனால் அதற்கு தேவையான வேலையாட்கள் இல்லை இந்த சமூகத்திலேயே. காரணம் காலச்சூழல். எனவே பணியாளர்களை எப்படியாவது வேலைக்கு ஏற்றது போல நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இங்கு படித்தவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன் என்று பாரபட்சமின்றி தேவைக்கேற்ற பணியாளர்களை ஆண்டவர் இயேசு எடுத்து தன்னுடைய சீடர்களை இந்த இறையரசு பணிக்காக அனுப்புவதை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இன்றைய விழாவை கொண்டாடக்கூடிய புனித நற்செய்தியாளர் புனித லூக்காவும் அதே ஒரு வாழ்வை வாழ்ந்தவர். நாமும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை நம்முடைய வாழ்வில் வாழப்போகிறோம். அல்லது நாம் நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய இளைஞர்களை நாம் ஊக்குவிக்கின்றோமா இந்த இறையரசு பணிக்காக என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த இனிய நாளில் தொடர்ந்து இறை ஆசீரை, இறையழைத்தல் இந்த மண்ணில் விதைத்திட, இறையரசு பணி நிறைவாக பெற்றிட இறையருள் வேண்டி தொடர்ந்து இந்த நாளில் இறைவனிடம் இறை ஆசீரை பெறுவோம். இறைவன் நம்மையும் நம் அன்பு ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசிர்வதிக்க தொடர்ந்து இறைவேண்டல் செய்வோம். ஆமென்.